எனக்கு மயிலட்டியில் 100 பரப்புக்கு மேலே கிடக்கு. நான் இன்றைக்கு விட்டு இழந்து கவலைப்படுகிறேன். என்ற இடத்தை விடுகணம் இல்லை. நான் அவைய வணங்கி கேட்குறேன். நான் 90 வயது சாக போகிறேன், என்ற சொந்த மண்ணில் சாக விடுங்கோன்னு எடுக்க கேட்குறேன். அவை விடுகணம் இல்லை.
இலங்கையில் நடந்த யுத்தத்தால் உறவுகளை இழந்தாலும் சொத்துக்களை இழந்தாலும் உடல் அவயங்களை இழந்தாலும் தான் பிறந்த ஊரில் தனது சொந்த காணியில் ஒரு குடிசையில் என்றாலும் வெறும் கஞ்சியை குடித்து உறங்கினாலே போதும் நிம்மதியாக மரணிக்கலாம் என்ற நிலை மாறி தனது உடலை எரிக்கவோ அல்லது புதைக்கவோ என்றாலும் சொந்த நிலத்தை விட்டு தாருங்கள் என்று சொல்லில் சொல்லி உணர்த்த முடியா பெரும் ஏக்கத்தோடு யாழ்ப்பாணம் வலிவடக்கைச் சேர்ந்த முதியவர்கள் இன்றும் உயிரை கையில் பிடித்து கொண்டு தவித்து வருகின்றனர்.
நான் 1973ஆம் ஆண்டு பிறந்திருந்தாலும் எங்களுடைய இந்த பகுதி உயர் பாதுகாப்பு வலயங்கள் என்றதற்கு விட எங்களுடைய இந்த யுத்த சூழ்நிலையில் கூடுதலாக பாதிக்கப்பட்ட பிரதேசமாகவும் பல மக்கள் அடிக்கடி இடம்பெயர்வுகளை சந்தித்தார். முதலாவது ஈழப்போர் சங்க போது இடம்பெயர்ந்து சென்றார்கள். பின்னர் இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை தொடர்ந்து அவர்கள் மீள குடியேறப்பட்டு திரும்ப இந்திய இராணுவத்தினரான 87ஆம் ஆண்டு சண்டையை தொடர்ந்து மக்கள் இடம்பெயர்ந்து வெளியேறிய நிலைமையும், பின்னர் 89ஆம் ஆண்டு இறுதி பகுதிகளில் இந்திய இராணுவம் வெளியேறிய பின்னர் இந்த பகுதியில் மக்கள் குடியேறிய போதும் 90 மார்ச்சோடு 90 ஜூனிலே திரும்ப சண்டை நான்காம் கட்ட ஈழப்போர் தொடங்கப்பட்ட போது இந்த மக்கள் இங்கிருந்து வெளியேறினார்கள்.
வலிவடக்கில் சுமார் 11,000 ஏக்கர் காணிகளை விழுங்கிய இலங்கை அரசின் பிடியில் இருந்து சட்டத்தின் வாயிலாக வெற்றிகரமாக காய்களை நகர்த்தும் தேவை கருதி பகிரங்கப்படுத்தாது தற்போது வரை 9,000 ஏக்கர் காணிகளை விடுவித்து சொந்த மண்ணிலிருந்து வெளியேறி 35 வருடங்களாக பரிதவித்துக் கொண்டிருந்த எத்தனையோ குடும்பங்களை தமது சொந்த நிலத்தில் வாழ வைத்தவர்களை பற்றி பலரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை.
2003ஆம் ஆண்டு palaly உயர் பாதுகாப்பு வலயம் என்ற பெயரிலே 90ஆம் ஆண்டிலிருந்து மக்கள் அப்புறப்படுத்தப்பட்டிருந்தார்கள். அந்த பிரதேசத்திலே மக்கள் திரும்ப போய் மீள்குடியேற்றம் செய்ய வேண்டும் என்கின்ற கோரிக்கை பலகாலமாக இருந்த போதிலேயும் கூட 2003ஆம் ஆண்டிலே திரு VS Ganesalingam என்கின்ற ஒரு சட்டத்தரணி, கொல்லன் கலட்டியைச் சேர்ந்தவர், அவர் தன்னுடைய வீட்டை விடுவிக்குமாறு உச்சநீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அது நிராகரிக்கப்பட்டிருந்தது. அவர் என்னிடத்திலே வந்து இதற்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று என்னோடு கலந்து ஆலோசித்து நான் அவரிடத்திலே சொன்னேன், ஒரு 100 பேர் முன்வருவார்களாக இருந்தால் நாங்கள் நீதிமன்றத்துக்கு இதனை முன்படுத்தலாம் என்று சொன்னதன் காரணமாக அவரும் இன்னும் 3 பேர் தான், அதாவது மாவை சேனாதிராஜாவும் இன்னும் இருவரும் தான் முன்வந்தார்கள். அந்த 3 பேர் சார்பிலேயும் நாங்கள் 3 வழக்குகள் தாக்கல் செய்தோம் உச்ச நீதிமன்றத்திலே. தாக்கல் செய்து ஒரு சில மாதங்களுக்குள்ளே அந்த மூவரிலே ஒருவர் மரித்து விட்டார், மற்றவருடைய நிலம் விடுவிக்கப்பட்டு விட்டது. ஆகவே திரு மாவை சேனாதிராஜாவுடைய வழக்கு SCFR 646 2003, அதான் வழக்கிட இலக்கம். அது விசாரணைக்கு எடுக்கப்பட்டது. பிரதம நீதியரசர் சரத் சில்வா முன்னால் இந்த விடயங்களை நாங்கள் கொண்டு சென்ற போது எந்த சட்டமும் இருக்கவில்லை. இது உயர் பாதுகாப்பு வலயம் என்ற பிரகடனப்படுத்தல் கூட வர்த்தமானிலே இருக்கவில்லை. ஆகவே சட்டவிரோதமாக மக்கள் தடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற வாதத்தை நாங்கள் முன்வைத்த காரணத்தினாலே ஒரு குழு அமைக்கப்பட்டது. அப்போது யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருந்த திரு விக்னராஜா அவர்களுடைய தலைமையிலே மாவட்ட அதிபராக இருந்த திரு கணேஷ், இராணுவ தளபதிகள் இவர்கள் எல்லாவரையும் சேர்த்து ஒரு குழுவை அமைத்து நிதிவடி அகற்றுகிற சான்றிதழ்கள் கொடுக்கப்படுற இடங்களுக்கு மக்கள் மீள் குடியேற்றம் செய்வதற்கான ஒரு ஒழுங்கு அந்த வழக்கிலே செய்யப்பட்டது. அந்த வழக்கு ஒவ்வொரு 2 மாதம் அல்லது 3 மாதத்துக்கு ஒரு தடவை எடுத்துக்கொள்ளப்படும். வழக்கிலே விடுவிக்கப்படுற நிலங்கள் சம்பந்தமாக என்ன முன்னேற்றம் இருக்கிறது என்று படிப்படியாக மக்கள் குடியமர தொடங்கினார்கள்.
இலங்கையில் சட்ட ரீதியாக நீதி ஒன்றினை பெறுவதற்கு நீண்ட காலம் தேவைப்படும். அவ்வாறு வலிவடக்கில் கையகப்படுத்தப்பட்ட காணிகளை விடுவிப்பதற்குரிய நடவடிக்கைகளுக்குரிய சட்ட ஆவணங்களை திரட்டுவது முதல் நீதிமன்ற தீர்ப்பு கிடைக்கும் வரையான அனைத்து செயற்பாடுகளையும் இம்மக்களுக்காக முன்னின்று நிறைவேற்ற பாடுபட்டவர்களை இம்மக்கள் அறிந்திருந்தாலும் ஏனையவர்களும் அறிந்து கொள்வது அவசியம்.
இந்த யுத்த சூழ்நிலையாக வெளியேறி இருந்த போதும் என்னுடைய அப்பொழுது நான் காபோத சாதாரண தரத்தை படித்து பின்னர் உயர்தரம் படித்து பல்கலைக்கழகம் செல்கிற நிலைமையிலும், பின்னர் எங்களுடைய மக்கள் தொடர்ச்சியாக இடம்பெயர்ந்த நிலைமையில் மிகவும் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்ட நிலைமையில் நான் பல்கலைக்கழகம் தெரிவு செய்யப்பட்ட பின்னர் நான் ஒரு தனியார் கல்வி நிலையத்தை நடத்தினேன். அவ்வாறான தனியார் கல்வி நிலையம் நடத்தும் போது இந்த இடம்பெயர்ந்த மக்கள், வறுமை நிலையில் உள்ள மக்களுக்கு இலவசமான கல்வி முறையையும் ஓரளவு பொருளாதார வசதி உள்ள குடும்பங்களில் 2 பிள்ளைகளுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் படித்தால் ஏனையவர்களுக்கு இலவசமாக கல்விகளை கற்பித்து வழங்குகின்ற இரண்டு எங்களுடைய பிரதான தமிழர்களுடைய பிரதான மூலதனமாக இருந்த கல்வி. அவ்வாறான செயற்பாடுகளை செய்ததுடன் சமூகத்தில் ஒன்றிணைந்த சமூக செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்காக எங்களுடைய இளைஞர்கள் நண்பர்களுடனும் எங்களுடைய அமைப்புகள் ஊடாகவும் நான் முன்னெடுத்து வந்ததன் காரணமாக எனக்கு இயல்பாகவே இந்த மக்களுடைய மீள்குடியேற்ற செயற்பாடுகளையும் இந்த மீள்குடியேற்றம் மட்டுமல்ல மக்களுடைய பொருளாதார அபிவிருத்தி மட்டுமின்றி அவர்களுடைய சமூக பொருளாதார கட்டமைப்புகளை விருத்தி செய்கிற ஒரு இயல்பான தொடர்பும் ஏனைய அரச உத்தியோகத்தர்களுடன் இருந்த தொடர்பின் காரணமாக இவ்வாறான இயல்பு என்ன இன்னும் மெருகூட்டி இந்த மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற தேவைப்பாட்டை ஏற்படுத்தியிருக்கின்றேன்.
13ஆம் ஆண்டு இந்த palaly உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லப்பட்ட பிரதேசத்திலே நிலங்கள் விடுவிக்கப்பட்டு ஒரு 5000 ஏக்கர் போல விடுவிக்கப்பட்ட பிறகு திடீரென்று கோட்டாபய ராஜபக்ச தீர்மானித்தார், இது போதும், இதுக்கு மேலே விடுவிக்க முடியாது. அந்த மிகுதி காணிகள் 6700 ஏக்கர் காணிகளை சுவீகரிப்பதற்கான அறிவித்தல் கொடுக்கப்பட்டது. அது எப்படி கொடுக்கப்பட்டது என்றால், வழமையாக சுவீகரிப்பு செய்கிறது என்றால் ஒவ்வொரு காணிக்கும் ஒரு நோட்டீஸ் கொடுக்கணும். இது அப்படி அல்ல. அத்தனை 6700 ஏக்கர் அத்தனைக்கு முழுவதுக்கும் சேர்த்து ஒரு நோட்டீஸ் ஒரு பனைமரத்தில் ஒட்டப்பட்டிருந்தது. நாங்கள் அந்த பனைமரத்தை படம் எடுத்து தான் வழக்குகள் தாக்கல் செய்தோம். இதுதான் நோட்டீஸ். ஏன்னா எங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பல, அந்த வழக்குகள் இன்னும் நிலுவையில் இருக்குது. அந்த வேளையில் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாங்கள் ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினோம். அதுக்கு பிறகு ஊர்வலமாக அந்த தடை வரைக்கும் நாங்கள் போனோம். அப்பொழுது வலி வடக்கு பிரதேச சபை தவிசாளராக இருந்த திரு சுகிதன் அந்த விடயங்களை எல்லாம் கவனித்தார். அவர் எங்களோடு கூட வந்தார். அங்கே மக்கள் திரும்ப திரும்ப கேட்டார்கள், ஐயா இது விடுவித்து தர வேணும், நீங்கள் விடுவித்து தர வேணும், இவ்வளவு காலமும் 5000 ஏக்கரை விடுவித்து தந்தீர்கள், இதை எப்படி வைத்திருக்கு? நான் சொன்னேன், சரி, ஒரு வழக்கை வைத்து 5000 ஏக்கரை நாங்கள் விடுவித்திருக்கிறோம். ஆனால் மிகுதியை விடுவிக்கிறதா இருந்தால் எனக்கு 10,000 பேராவது வர வேணும், முன் வர வேணும். அவர்கள் சொன்னார்கள், எனக்கு ஞாபகம் இருக்குது, 9,000 பேர் நாங்கள் வருவோம்னு சொன்னார்கள். இறுதியில் 2176 பேர் முன் வந்தார்கள். அவர் 2176 காணிகள் சம்பந்தமான வழக்குகளை நாங்கள் தாக்கல் செய்தோம். அது நான் இந்த எண்ணிக்கையை சொல்லுகிற போது எல்லாரும் பிரமிப்பார்கள், இவ்வளவு வழக்கு எப்படி செய்த? அதுக்கு முழு காரணமும் திரு சுகிர்தன். ஏனென்றால் அன்றைக்கு நாங்கள் அந்த அவர்களை வரப்படி சொல்லிவிட்டு அவர்களிடத்திலே அந்த பொறுப்பை கொடுத்தோம். அவர்களுடைய உறுதிகளை சரிபார்த்து செய்து, அவர் சட்டத்தரணியும் அல்ல, ஆனால் அவர் அந்த விடயத்தை தன்னுடைய அலுவலகத்திலிருந்து செய்தார். ஒவ்வொரு ஃபைல் ஃபைலாக எனக்கு அனுப்பி வைத்தார். அத்தனையை நாங்கள் தாக்கல் செய்தோம். அதற்கு பிறகு இன்னும் ஒரு 3000 ஏக்கர் விடுவிக்கப்பட்டது.
பசித்தவனுக்கு உணவளிப்பதை விடவும் உயிரை விட முன்னர் ஏதோ ஒன்றுக்காக ஏங்குபவனின் தணியாத அந்த தாகத்தை தீர்ப்பது மிக மிக உயர்ந்த செயல். அவ்வாறான செயலில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருப்பவர்களில் ஒருவரான திரு சுகீர்தன் அவர்களது பணி வலி வடக்கிலுள்ள மக்களை ஆத்மார்த்தமாக திருப்திப்படுத்துகின்றது.
எங்களுடைய பிரதேசத்தில் palali விமான நிலையத்தில் என்ன மக்களுடைய காணிகளுக்கு 85ஆம் ஆண்டு எடுக்கப்பட்ட காணிகளுக்கு கூட நட்டஈடு வழங்கப்படவில்லை. அதை விட மேலதிக காணிகளையும் பிடித்து வைத்திருக்கிறார்கள். எதிர்காலத்தில் அந்த உள்ளூராட்சி மன்றம் அவர்களிடம் செல்லுமா இருந்தால் விமான விஸ்தரிப்புக்கு இந்த காணிகள் வழங்க வேண்டும் என அந்த உள்ளூராட்சி மன்றம் ஒரு தீர்மானங்கள் எடுக்குமா இருந்தால் அங்கே இருக்கின்ற அரசாங்க மத்திய அரசு சொல்லும், அங்கே இருக்கின்ற உள்ளூராட்சி மன்றமே அந்த காணிகளை எடுத்து விஸ்தரிக்க சொல்லி பொருளாதார ரீதியாக விஸ்தரிக்க சொல்லி சொல்லுவது. அவை இவ்வாறான இலகுவாக அவர்கள் செய்யக்கூடிய. அதே போல் காங்கேசன்துறை துறைமுகத்தை எடுத்து அதனுடைய அண்டிய பகுதிகளையும் துறைமுக அபிவிருத்திக்காக எடுக்க வேண்டும் என ஒரு தீர்மானம் எடுப்பார்களாக இருந்தால் இந்த சிங்கள தேசிய கட்சிகள் அந்த மக்களுடைய எங்களுடைய காங்கேசன்துறை நகரமே பறிபோகக்கூடிய நிலைமை உருவாகும். ஏனென்றால் இவ்வாறான அபிவிருத்தி திட்டங்களை தொடர்ந்து சிங்கள மக்கள் இங்கே குடியேற்றப்படுவார்கள். ஆகவே எங்களுடைய மக்களுடைய காணிகள் பறிபோகக்கூடிய நிலைமை மீண்டும் உருவாகும். ஆகவே நாங்கள் தெளிவான சிந்தனை இருக்க வேண்டும். தமிழ் தேசிய கட்சிகள் உள்ளூராட்சி மன்றங்களை ஆட்சி செய்ய வேண்டும்.
இப்பொழுது எஞ்சி இருக்கிறது 2900 ஏக்கர், அதிலேயும் 1000 ஏக்கர் விமான நிலையத்துக்கானது. ஆகவே ஒரு 2000 ஏக்கர் குறைவான பகுதி தான் இன்னும் விடுவிக்கப்பட இருக்கிறது. அதாவது விடுவிக்கப்பட வேண்டும். ஆனால் 11,000 ஏக்கராக இருந்தது 2000 ஏக்கராக குறைந்ததற்கு ஒரே காரணம் இந்த வழக்குகள். இந்த வழக்குகளை அது நீண்ட காலம் எடுத்திருக்கிறது. ஆனாலும் அதன் மூலமாகத்தான் மக்கள் திரும்ப திரும்ப தங்களுடைய சொந்த இடங்களுக்கு போகக்கூடியதாகவும், தங்களுடைய வீடுகளை திரும்ப கட்டக்கூடியதாகவும், தங்களுடைய தோட்டங்களிலே பயிர் செய்யக்கூடியதாகவும் இருந்திருக்கிறது. மிகுதி காணிகளையும் விடுவிப்பதற்கான செயற்பாட்டில் நாங்கள் தொடர்ந்து செய்கிறோம். ஏனென்றால் இந்த விடயம் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட மக்கள் வெளியேற்றப்பட்டு மீள்குடியேற்றம் செய்யப்படுகிற இந்த பிரதேசத்தில் அப்படியாக மக்கள் திரும்பவும் தங்களுடைய சொந்த இடங்களுக்கு செல்வதற்கான அந்த அந்த செயற்பாட்டில் மிக மிக முக்கியமான ஒரு பங்களிப்பை செய்தவர் எங்களுடைய கட்சியைச் சேர்ந்தவர். அவர் திரும்பவும் மக்கள் முன்பாக இந்த தேர்தலுக்கும் வருவார்.
எங்களுடைய மக்களுடைய இருப்புக்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் தமிழ் தேசிய கட்சிகளை நீங்கள் வாக்களிக்கணும். குறிப்பாக தமிழரசு கட்சிக்கு வாக்களிக்கணும். வீட்டு சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிங்க.
நாடு யாரோடும் இருக்கட்டும், ஆனால் நம்மூர் நம் வீட்டோடு இருக்கட்டும்.